Hi students, 12th standard physics lesson 4ல் உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின் 11வது கேள்வி. இதே மாதிரி நான்காவது பாடத்தில் இருக்கக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். இல்லாட்டா பிளேலிஸ்ட்டில் 12th physics lesson 1, lesson 2, lesson 3, lesson 4 தனித்தனியாக ஒவ்வொரு பாடத்துக்கு முன்னாடி இம்பார்ட்டன்ட் 5 மார்க் மட்டும் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ 11வது கொஸ்டின் சரிங்களா? இந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு எந்த ஃபிசிக்ஸில் ஒரு கொஸ்டின் இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட்டு டயக்ராம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த டயக்ராம் ஃபர்ஸ்ட்டு தெளிவாக என்ன செய்யுங்க அப்படின்னா வரைஞ்சிருங்க. அடுத்து அந்த டயக்ராமுக்கு நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் சரிங்களா? இந்த ஒரு லைன் கோடு கோடாக போட்டிருக்காங்களா, இதுதான் என்னது அப்படின்னா காந்தப்புலம் சரிங்களா? அந்த காந்தப்புலம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு சீரான காந்தப்புலத்தில் என் சுற்றுகள் கொண்ட ஒரு செவ்வக வடிவம். இந்த வடிவம் ரொம்ப முக்கியம். என்ன வடிவம்? செவ்வக வடிவ கம்பிச்சுருள் ஒன்று என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா வச்சிருக்கோம். அடுத்ததா இந்த கம்பிச்சுருளானது காந்தப்புலம் மற்றும் அந்த தாளின் தளத்திற்கு செங்குத்தா இருக்கு. பாத்தீங்களா, செங்குத்தா இருக்கு. அதை அச்சை பொறுத்து எவ்வளவு இதுல சுழலுது அப்படின்னா இடஞ்சுழியா ஒமேகா கோண திசை வேகத்துல இப்படி இருக்கிற இந்த செவ்வக வடிவ கம்பிச்சுருள் இடஞ்சுழியா ஒமேகா திசை வேகத்துல இந்த மாதிரி என்ன செய்யறோம் அப்படின்னா இடஞ்சுழியா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா சுழற்றுறோம். அப்படி நம்ம சுழற்றும் போது அதனுடைய கோணம் சுத்துறதுக்கு முன்னாடி கோணம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னா 0 டிகிரியா இருக்கும். அப்ப இப்படி இருக்கிற நம்ம இப்படி சுத்துறோம், சுத்துறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கோண அளவு எவ்வளவு அப்படின்னா 0 டிகிரி. அப்ப சுத்துறதுக்கு முன்னாடி டைம் என்னது அப்படின்னா 0 செகண்டா என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். இப்போ காந்தப்பாயத்தினோட ஜென்ரல் ஃபார்முலா என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா காந்தப்பாயம் B equal to NBA cos theta. இங்க கோணம் அப்படிங்கிறது எவ்வளவு டிகிரி அப்படின்னா 0 டிகிரி. காஸ் 0 டிகிரினா வேல்யூ என்னது அப்படின்னா 1. அப்போ நம்ம 1 வச்சு NBA இருக்கிற ஆன்சர் என்னதான் அப்படின்னா 1 தான் வரும். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது காந்தப்பாயத்தினுடைய பெரும மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதனாலதான் பெரும மேக்சிமம் அப்படிங்கிறனால இந்த பிக்கு பதிலாக என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா எம்னு போட்டிருக்கோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்துட்டோம். அந்த நேரத்துல அந்த செவ்வக கம்பிச்சுருள் எப்படி சுத்துது? இடஞ்சுழியா. எப்படி சுத்துது? இடஞ்சுழியா ஒரு கோண திசை வேகத்தோட என்ன செய்யுது அப்படின்னா நமக்கு அது சுத்துது சரிங்களா? அப்ப நம்ம கோண திசை வேகத்துக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா omega equal to theta by T சரிங்களா? இப்போ என்ன செஞ்சிடும் அப்படின்னா இந்த டி எங்கிட்ட கொண்டு வந்துடலாமா? கொண்டு தான் என்ன போறோம்பா, ஒமேகா டி ஈக்குவல் டு தீட்டான்னு வருமா? ஒரு குறிப்பிட்ட கோண திசை வேகத்தை தான் சுத்துது. அந்த கோணத்தை தான் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா theta equal to omega T. இந்த ஒமேகா டி எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு இங்கே எழுதி காமிச்சிருக்கேன். கோண திசை வேகம் அப்படின்னா omega formula theta by T. இந்த டி எங்கிட்ட கொண்டு வந்துட்டோம். அப்போ தீட்டாவை எப்படி போடலாம்? ஒமேகா டின்னு போடலாமா?
ஸோ சேம் ஃபார்முலா தான். இந்த தீட்டாக்கு பதிலாக நம்ம என்ன போட போறோம் அப்படின்னா இங்கே நம்ம ஒமேகா டி அப்படின்னு போட்டிருக்கோம். சரிங்களா? என்ன சுற்றுல? என் சுற்றுல அப்படிங்கிறனால என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா என் என்ன பாயம்? காந்த பாயம். எழுதியாச்சா? இதுல ஏதாவது டவுட் இருக்காப்பா? இல்லை இல்லை, நார்மல் ஜென்ரல் ஃபார்முலா தான். தீட்டாக்கு பதிலாக என்ன போட்டிருக்கோம்? ஒமேகா டி போட்டிருக்கோம். என்ன சுற்றுல? என் சுற்றுல. சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்ல ஃபாரடேயோட விதிப்படி நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா தூண்டப்பட்ட மின் இயக்கு விசைக்கு உண்டான ஃபார்முலா போடுறோம். சரிங்களா? இப்போ மின் இயக்கு விசை E equal to இது ஜென்ரல் ஃபார்முலா. சரிங்களா? அந்த ஃபார்முலா எப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஃபாரடே விதியோட மின் இயக்கு விசைக்கான பொதுவான வடிவம் தான் இந்த மனப்பாடம் பண்ணிருங்க. சரிங்களா? E equal to minus d by dt N phi B, அதாவது காந்தப்புலம் எதுல? அந்த பிங்கிறதுல. சரிங்களா? இப்போ இந்த ஸ்டெப்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த என் பை பி இருக்கா, இதுக்கு பதிலா இந்த மதிப்பை நம்ம இங்க என்ன செய்யலாம் அப்படின்னா எழுதலாமா? இந்த மதிப்பு என்ன இருக்குன்னு பாருங்க, N BA cos omega t. என்ன செஞ்சிருக்கோம்? இந்த என் பை பிக்கு பதிலாக இந்த மதிப்பை எடுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பிரதிட்டு இருக்கோம். இதுல தான் டவுட் இருக்கா? இல்ல இல்ல. இந்த மதிப்பு என்னது அப்படின்னா கான்ஸ்டன்ட். இதை தூக்கி எங்க எழுதலாம்? நம்ம முன்னாடி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதிருக்கோம். அப்ப என்ன வரும்? மைனஸ் என் பி ஏ. இங்க என்ன இருக்கு? இதைத்தான் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். அப்ப என்ன வரும்? காஸ் ஒமேகா டியை இந்த இடத்துல இருக்கும், இந்த பார்ட்டை மட்டும் முன்னாடி எழுதிருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம இதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது காசை டிஃபரன்ஷியேட் பண்ணீங்க அப்படின்னா எப்படி? காஸ் தீட்டாவை டிஃபரன்ஷியேட் பண்ணீங்கன்னா மைனஸ் சைன் தீட்டா. இங்க தீட்டா இருக்கிற இடத்துல இங்க என்ன இருக்கு? ஒமேகா டி இருக்கா? ஸோ அதனால அந்த காசு பதிலா என்ன போடுறோம்? Minus sine omega t. இப்போ இந்த ஒமேகா டியை மட்டும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. டீயை பொறுத்தானே பண்றோம். அப்போ அந்த டீங்கிறது ஒன்னா மாறிடும், மிச்சம் நமக்கு என்ன இருக்கும்? ஒமேகா இருக்கும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. காஸ் ஒமேகா டியை டிஃபரன்ஷியேட் பண்ணோம் அப்படின்னா மைனஸ் சைன் ஒமேகா டி. திரும்ப இந்த ஒமேகா டிக்கு மட்டும் தனியாக டிஃபரன்ஷியேட் பண்ணணும். இந்த ஒமேகா டியை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்னது அப்படின்னா ஒமேகா. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரிங்களா? இப்போ அடுத்த பாருங்க, minus into minus plus N B A அப்படியே போட்டிருக்கோம். இந்த ஒமேகா இருக்கா, இந்த ஒமேகா மட்டும் எடுத்து முன்னாடி எழுதிருக்கோம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் இந்த டேம் அப்படி எழுதிட்டு லாஸ்டா இருக்க ஒமேகாவை இந்த இடத்துல எழுதிருக்கோம். அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த கம்பிச்சுருளானது தொடக்க நிலையிலிருந்து எவ்வளவு தூரம் சுத்துறோம்? 90 டிகிரி என்ன செய்யறோம் அப்படின்னா சுத்துறோம். இப்போ 90 டிகிரி சுத்தும் போது இந்த சைனோட வேல்யூ, சைன் ஒமேகா டியோட வேல்யூ எதா மாறிடும் அப்படின்னா ஒன்னா மாறிடும். அப்ப இந்த இடத்துல நான் 1 போடுறேன்னு வச்சுக்கோங்க. அப்ப நமக்கு 1 வச்சு எதை பிறகு ஆன்சர் அதே தானே. அப்ப என்ன வருதுன்னு பாருங்க, என் பி ஏ ஒமேகா. இதைத்தான் இங்க எழுதியிருக்கேன். மேக்சிமம் அப்படிங்கிறனால என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா எம் போட்டிருக்கோம். சரிங்களா? ஓகே தானே? புரிஞ்சது தானே?
இப்போ இந்த ஸ்டெப்பில் பாருங்க, இந்த NBA ஒமேகாவை என்னன்னு எப்படின்னு எழுதி வச்சிருக்கோம்? இ மேக்சிமம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கோமா? அப்போ இந்த டேமுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? இஎம்னு எழுதலாமா? இந்த இடத்துல எழுதலாமாப்பா? அதைத்தான் இங்கே எழுதியிருக்கேன். சரிங்களா? சொல்றது புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஒரு கோணத்தை இதில் அப்ளை பண்ணோம்னா நம்ம இ மேக்சிமம் கண்டுபிடிச்சோம். இ மேக்சிமம் கண்டுபிடிச்ச வேல்யூவை எடுத்துட்டு கொண்டு இதுக்கு பதிலாக என்ன போட்டிருக்கோம்? இஎம்னு போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்த ஸ்டெப்ல கடைசி தான் இருக்கும். இந்த இ இருக்கா, இந்த இக்கு பதிலாக என்ன பண்ணுவோம்? ஐன்னு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா போட்டுக்கலாம். சரிங்களா? அதை தான் இங்கே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா போட்டிருக்கோம். இதுதான் இந்த கொஸ்டின். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா தமிழ் மீடியம் மாணவர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் என்ன செய்யுங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? வேற எந்த பாடத்துக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எந்த கொஸ்டின் வேணுமோ அந்த கொஸ்டின் நம்பரை நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ நான் என்ன செய்யறேன் அப்படின்னா அப்லோட் பண்றேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.